இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்து கஞ்சாவை சட்டபூர்வமாக்குகிறதா? வெளியான புதிய அறிவிப்பு. பாசல் மாகாணத்தில் தொலைபேசி கடை நொறுக்கப்பட்டு கொள்ளை. ஆர்கவில் பயங்கர விபத்து, ஒருவர் பலி, ஒருவர் படுகாயம். சுவிட்சர்லாந்தில் மின்சார கட்டணங்களை குறைக்க புதிய திட்டம். துர்கவ் கண்டோனில் இரண்டாவது மாடியிலிருந்து விழுந்து ஒருவர் பலி. சுவிஸ் நகரங்களில் 2025 வாடகைகள் உயர்வடைந்த இடங்கள் ஆய்வில் தகவல். மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு 079 52 49 585. கமல் ஆயுர்வேத சிகிச்சை நிலையம் கடந்த 12 வருடங்களாக சூரிச், பாசல் மாநிலங்களில் இந்தியாவின் கேரள ஆயுர்வேத முறைப்படி இயற்கை மூலிகை தைலங்கள் மூலம் சிறந்த முறையில் சிகிச்சை வழங்குகிறோம். சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்புறுதி ஊடாக செலுத்தும் வசதி உண்டு. மேலதிக விவரங்களுக்கு அழையுங்கள் 076 380 46 74. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். தொடர்பான விரிவான செய்திகள். வெள்ளிக்கிழமை மாலை துர்கா ஃபிஃபின் என்ற இடத்தில் ஒரு துயர சம்பவம் நிகழ்ந்துள்ளது. மாலை 6:30 அளவில் ஸ்டெக்போன் திராசவில் உள்ள ஒரு கட்டடத்தின் இரண்டாவது மாடி ஜன்னலில் இருந்து 22 வயது இளைஞர் ஒருவர் விழுந்தார். சம்பவத்தை போலீசார் உறுதிப்படுத்தி சூழ்நிலைகளை விசாரித்து வருகின்றனர். ஜெர்மன் நாட்டைச் சேர்ந்த அந்த இளைஞன் கீழே விழுந்ததில் பலத்த காயமடைந்தார். அவசர சேவைகள் விரைவாக வந்தன. மேலும் சம்பவ இடத்தில் துணை மருத்துவர்கள் முதலுதவி கொடுத்தனர். அவரது உடல்நிலை மிக மோசமாக இருந்ததால் அவரை சுவிஸ் விமான மீட்பு சேவையான ரோய்கா மருத்துவமனைக்கு விமானம் மூலம் கொண்டு சென்றது. அனைத்து மருத்துவ முயற்சிகளையும் மீறி அந்த இளைஞர் அன்றிரவே துரதிருஷ்டவசமாக இறந்தார். துர்கவ் கண்டோனல் போலீசார் இப்போது அவருடைய வீழ்ச்சி எப்படி நடந்தது என்பதை கண்டறியும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இந்த துயர நிகழ்வின் முழு விவரங்களையும் புரிந்து கொள்ள அனைத்து சாத்தியமான காரணங்களையும் அவர்கள் ஆராய்ந்து வருகின்றனர். பிப்ரவரி 14, 2025 வெள்ளிக்கிழமை மதியம் ஆர்கவ் கண்டோனில் உள்ள ஆஃப்ட்ரிங்கனில் ஒரு வயதான பெண் தனது காரின் கட்டுப்பாட்டை இழந்தார். அவரது கார் அருகில் உள்ள ஓடையில் விழுந்து விபத்துக்குள்ளானது. எனினும் அதிர்ஷ்டவசமாக அவருக்கு பெரிய காயம் ஏற்படவில்லை. வெரி சென்டர் ரவுண்டானா அருகே பென்ஸ்திராசவில் மாலை 4 மணி அளவில் இந்த சம்பவம் நடந்தது. ரோத்ரிஸ்டிலிருந்து காரை ஓட்டிச் சென்ற போது அந்த பெண் தனது காரின் கட்டுப்பாட்டை இழந்தார். முதலில் வாகனம் ஒரு பொது பேருந்தில் மோதியது. பின்னர் ரவுண்டானாவின் புல்வெளி பகுதி மீது சென்றது. பின்னர் அது எதிர்பாதையில் கடந்து சாலையை விட்டு வெளியேறி மரங்கள் மற்றும் புதர்களால் மூடப்பட்ட ஒரு சரிவில் உருண்டு பின்னர் ஓடையில் தலைகீழாக இறங்கியது. பேருந்தில் இருந்த பயணிகள் விரைவாக ஓடி வந்து உதவி செய்தனர். இடுப்பளவு ஆழமான நீரில் கார் கவிழ்ந்திருப்பதை கண்டனர். ஒரு துணிச்சலான உதவியாளர் அந்த பெண்ணை வெளியே இழுத்தார். பேருந்தில் இருந்த ஒரு மருத்துவர் அவரது நிலையை பரிசோதித்தார். பின்னர் ஆம்புலன்ஸ் 83 வயதான அந்த மூதாட்டியை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றது. கார் முற்றிலும் சேதமடைந்துள்ளது. ஓடையிலிருந்து அதை அகற்ற தீயணைப்பு வீரர்கள் மற்றும் ஒரு கிரைன் தேவைப்பட்டது. விபத்துக்கான காரணம் குறித்து போலீசார் விசாரிக்கின்றனர். அவர்கள் தற்காலிகமாக அந்த பெண்ணின் ஓட்டுநர் உரிமத்தை பறித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சுவிஸ் மார்க்கெட் பிளேஸ் குழுமத்தின் சமீபத்திய பகுப்பாய்வு ஜனவரி 2025 பல்வேறு சுவிஸ் நகரங்களில் வாடகை விலைகள் எவ்வாறு மாறின என்பது பற்றிய நுண்ணறிவை வழங்கியுள்ளது. இந்த ஆய்வு வாடகை கேட்பதில் கவனம் செலுத்தியது. இது ஏற்கனவே உள்ள குத்தகைதாரர்கள் செலுத்தும் வாடகையை விட புதிய குத்தகைதாரர்களுக்கு வீட்டு உரிமையாளர்கள் நிர்ணயிக்கும் விலைகளை குறிக்கிறது. கண்டுபிடிப்புகள் குறிப்பிடத்தக்க பிராந்திய வேறுபாடுகளை எடுத்து காட்டுகின்றன. சில நகரங்கள் குறிப்பிடத்தக்க வாடகை அதிகரிப்பை அனுபவித்தன, மற்றையவை சரிவை கண்டன என்பதை குறித்த ஆய்வு சுட்டிக்காட்டுகிறது. அதிக வாடகை உயர்வை கொண்ட நகரங்களில் லுசர்ன் 7.7% மிக முக்கியமான அதிகரிப்பை பதிவு செய்தது. அதைத் தொடர்ந்து பாசல், அங்கு வாடகை கேள்வி 6.6% அதிகரித்துள்ளது. இத்தகைய கூர்மையான அதிகரிப்புகள் இந்த பகுதிகளில் வாடகை வீடுகளுக்கான வலுவான தேவையை குறிக்கின்றன. இது பொருளாதார வளர்ச்சி, வேலை வாய்ப்புகள் அல்லது மக்கள் தொகை விரிவாக்கத்தால் உந்தப்பட்டிருக்கலாம். வீட்டு வசதிக்கான தேவை அதிகரித்து வாடகை சொத்துக்களின் விநியோகம் சீராக இல்லாத போது வீட்டு உரிமையாளர்கள் அதிக வாடகையை வசூலிக்கலாம். இது இந்த கணிசமான விலை ஏற்றங்களுக்கு வழிவகுக்கும். இதற்கு நேர்மாறாக சுவிட்சர்லாந்தின் மிகவும் விலை உயர்ந்த இரண்டு நகரங்களான சூரிச் மற்றும் ஜெனீவா ஒவ்வொன்றும் 0.5% என்ற சிறிய வாடகை அதிகரிப்பை மாத்திரமே சந்தித்தன. இந்த சிறிய மாற்றங்கள் இந்த பகுதிகளில் மிகவும் நிலையான வாடகை சந்தையை குறிக்கின்றன. ஏனெனில் அவை ஏற்கனவே நாட்டில் வாழ்வதற்கு மிகவும் விலை உயர்ந்த இடங்களில் ஒன்றாக இருக்கலாம். குறைந்தபட்ச உயர்வு இந்த நகரங்களில் வாடகை சொத்துக்களுக்கான விநியோகம் மற்றும் தேவை தற்போது ஒப்பீட்டளவில் சமநிலையில் உள்ளன. இது பெரிய விலை ஏற்ற இறக்கங்களை தடுக்கிறது என்பதை குறிக்கிறது. மறுபுறம் சில நகரங்களில் வாடகை விலைகள் குறைந்துள்ளன. இதனால் புதிய குத்தகைதாரர்களுக்கு அவை சற்று மலிவு விலையில் இருக்கின்றன. லவுசானில் வாடகை 1.2% குறைந்துள்ளது. அதே நேரத்தில் லுகானோவில் அவை 2.2% குறைந்துள்ளது. இத்தகைய குறைப்புகளுக்கு பல்வேறு காரணிகள் காரணமாக இருக்கலாம். அவற்றில் வாடகை சொத்துகளுக்கான தேவை குறைதல், கிடைக்கக்கூடிய அடுக்குமாடி குடியிருப்புகளின் அதிகரிப்பு அல்லது அதிக வாடகைகளை வாங்கும் மக்களின் திறனை பாதிக்கும் பரந்த பொருளாதார நிலைமைகள் ஆகியவை அடங்கும். தேவை அப்படியே இருக்கும் போது ஒரு பகுதியில் அதிக வீட்டு அலகுகள் கிடைத்தால் அல்லது குறைந்தால் குத்தகைதாரர்களை ஈர்க்க வீட்டு உரிமையாளர்கள் விலைகளை குறைக்கலாம். ஒட்டுமொத்தமாக கண்டுபிடிப்புகள் சுவிட்சர்லாந்தின் வாடகை சந்தையின் சிக்கலான தன்மையை எடுத்து காட்டுகின்றன. அங்கு வெவ்வேறு நகரங்கள் பொருளாதார செயற்பாடு, மக்கள் தொகை நகர்வுகள் மற்றும் வீட்டு விநியோகத்தின் அடிப்படையில் மாறுபட்ட போக்குகளை அனுபவிக்கின்றன. வாடகைக்கு எடுக்க வாய்ப்புள்ளவர்களுக்கு இந்த மாற்றங்கள் விலைகள் குறைந்து வரும் நகரங்களில் சிறந்த ஒப்பந்தங்களை கண்டறிய வாய்ப்புகளை வழங்கக்கூடும். அதே நேரத்தில் அதிகரித்து வரும் வாடகைகள் உள்ள பகுதிகளுக்கு செல்ல விரும்புவோர் அதற்கேற்ப பட்ஜெட்டை திட்டமிட வேண்டியிருக்கும். ஆண்டு முன்னேறும் போது இந்த போக்குகள் தொடருமா அல்லது புதிய முன்னேற்றங்கள் நாடு முழுவதும் வாடகை விலைகளை பாதிக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் 3 லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். creditbond.ch. இலவச ஆலோசனைகளுக்கு 076 59 299 97. புலம்பெயர் தேசத்தில் ஓடி உழைக்கும் உங்களுக்காக பணத்தோடு சேர்த்து ஆரோக்கியத்தையும் மீட்டெடுக்கும் அரிய வாய்ப்பு. இன்று எமது கெசுண்டாய்ட் அண்ட் குளுக்ரை காற்றுப்படுத்தல் வகுப்புகளில் இணைந்து உங்கள் வாழ்வை ஒளிமயமாக்குங்கள். மேலதிக விவரங்களுக்கு 076 50 67 860.
பிப்ரவரி 14, 2025 வெள்ளிக்கிழமை அதிகாலையில் ஆர்கோ மாகாணத்தில் எண்டிங்கனுக்கும் லெங்னாவுக்கும் இடையே கடுமையான போக்குவரத்து விபத்து ஏற்பட்டது. அதிகாலை 5:30 அளவில் இரண்டு கார்கள் நேருக்கு நேர் மோதின. விபத்தின் போது சாலையில் லேசாக பனி மற்றும் வழுக்கும் தன்மை இருந்துள்ளது. இந்த நிலைமைகள் விபத்துக்கு வழிவகுத்ததா என ஆர்கோ கண்டோனல் போலீசார் தற்போது விசாரிக்கின்றனர். மோதியதில் ஒரு பெண் சாரதி காயமடைந்து வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டார். அவர்களின் சரியான நிலை இன்னும் அறியப்படவில்லை. இந்த விபத்தில் மற்ற வாகனத்தின் ஓட்டுநர் சம்பவ இடத்திலேயே பலியானார். விபத்துக்கான சரியான காரணம் குறித்து விசாரிக்கப்படுகிறது. பனி மற்றும் வழுக்கும் நிலைகள் விபத்து அபாயத்தை அதிகரிக்கும் என்பதால் குளிர்கால சாலை நிலைமைகளில் குறிப்பாக கவனமாக வாகனம் ஓட்டுமாறு அதிகாரிகள் சாரதிகளை எச்சரிக்கின்றனர். பிப்ரவரி 15, 2025 சனிக்கிழமை இரவு சூரிச் மாகாணத்தில் இரண்டு தீ விபத்துகள் ஏற்பட்டன. இவ்விரு சம்பவங்களிலும் குறிப்பிடத்தக்க சொத்து சேதம் ஏற்பட்டது. விண்டத்தூரில் புதுப்பிக்கப்பட்டு வரும் அடுக்குமாடி கட்டிடத்தில் தீ விபத்து ஏற்பட்டது. அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் காயமில்லை. பொருட்சேதம் பல லட்சம் பிராங்குகள் என மதிப்பிடப்பட்டுள்ளது. தீ விபத்துக்கான சரியான காரணம் தொடர்பில் சூரிச் கண்டோனல் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை சனிக்கிழமை இரவு மற்றொரு தீ விபத்தானது குஸ்னாக்டில் ஒரு அடுக்குமாடி கட்டிடத்தில் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் ஏற்பட்டது. இதன் போது ஒரு பெண் புகை மூட்டத்தால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். அபார்ட்மெண்ட் ஆனது மோசமாக சேதமடைந்தது. குறிப்பாக தீ விபத்து ஏற்பட்ட சமையலறை பொருட்சேதம் சுமார் 1 லட்சம் பிராங்குகள் என மதிப்பிடப்படுகிறது. இதனால் தீயின் ஆபத்துகள் குறித்து அதிகாரிகள் எச்சரிக்கின்றனர். அத்துடன் தீயின் சாத்தியமான ஆதாரங்களை கையாளும் போது எச்சரிக்கையோடு அறிவுறுத்துகின்றனர். இரண்டு சம்பவங்கள் தொடர்பிலும் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. வெள்ளிக்கிழமை அதிகாலை 2:30 மணிக்கு சற்று முன்பு கிரீபெங்காசில் உள்ள மொபைல் சோன் தொலைபேசி கடையில் ஒரு திருட்டு சம்பவம் நடந்தது. பாசல் ஸ்டட் மாகாணத்தின் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் வெள்ளிக்கிழமை அறிவித்தபடி திருடப்பட்டதாக கூறப்படும் ஒரு காரை இரண்டு பேர் கண்ணாடி கதவின் மீது மோதி அதனை நொறுக்கிவிட்டு கொள்ளையில் ஈடுபட்டனர். அரசு வழக்கறிஞர் அலுவலகம் இதுவரை மேற்கொண்ட குற்றவியல் விசாரணைகளில் அந்த இருவரும் கடையிலிருந்து பல தொலைபேசிகளை திருடிவிட்டு பின்னர் நடந்து தப்பிச் சென்றது தெரிய வந்துள்ளது. இந்த உடைப்பில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. வழிப்போக்கர்கள் வழங்கிய தகவலின் அடிப்படையில் உடனடியாக தொடங்கப்பட்ட தேடுதல் வேட்டையின் போது குற்றவாளிகள் அருகிலேயே கைது செய்யப்பட்டனர். அவர்களில் 34 வயதுடைய ஒருவரும் 38 வயதுடைய ஒரு அல்ஜீரியரும் அடங்குவர். மேலும் தொடர்புடைய தகவல்களை வழங்கக்கூடிய எவரும் அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தின் குற்றப்புலனாய்வு துறையை தொலைபேசி எண் 061 267 71 11 அல்லது அருகில் உள்ள காவல் நிலையத்தை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். சுவிட்சர்லாந்து 2026ஆம் ஆண்டு மின்சார செலவுகளை குறைக்க எதிர்பார்க்கலாம். மின்சார விலைகளை கணக்கிடுவதற்கான ஒரு புதிய முறையை மத்திய கவுன்சில் அங்கீகரித்துள்ளது. இது நுகர்வோருக்கு சேமிப்புக்கு வழிவகுக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. புதிய கணக்கீட்டு முறை மின்சார கட்டம் இயக்குபவர்கள் தங்கள் உட்கட்டமைப்பை பயன்படுத்துவதற்கு வசூலிக்கக்கூடிய தொகையை தீர்மானிக்க பயன்படுத்தப்படும் நிதி குறிகாட்டியான இடையிடப்பட்ட சராசரி மூலதன செலவை உள்ளடக்கியது. இந்த முறையை பின்பற்றுவதன் மூலம் மின்சாரத்தின் விலை 2026இல் 0.55% குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த குறைப்பானது சுவிட்சர்லாந்தில் நுகர்வோர் செலுத்தும் மொத்த மின்சார கட்டணங்களில் 124 மில்லியன் பிராங்குகளை குறைக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த மாற்றம் சுவிஸ் குடியிருப்பாளர்கள் மற்றும் வணிகங்களுக்கு மின்சாரத்தை மிகவும் மலிவு விலையில் வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. மின்சார விலைகளை குறைப்பது நிதி நிவாரணத்தை வழங்குவதோடு ஒட்டுமொத்த பொருளாதார ஸ்திரத்தன்மைக்கு பங்களிக்கும் என்றும் கூறப்படுகிறது. இந்த சரி செய்தல் ஒரு நேர்மறையான வளர்ச்சியாக இருந்தாலும் சுகாதார காப்பீடு போன்ற பிற அத்தியாவசிய சேவைகள் எதிர்காலத்தில் விலை குறைப்புகளை காண வாய்ப்பில்லை என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே நுகர்வோர் தங்கள் செலவுகளை கவனமாக நிர்வகித்து சேவை செலவுகளில் ஏற்படும் மாற்றங்கள் குறித்து தொடர்ந்து அறிந்திருக்க வேண்டும். சுருக்கமாக, மின்சார விலை நிர்ணய முறையை மாற்றியமைப்பதற்கான பெடரல் கவுன்சிலின் முடிவு சுவிஸ் நுகர்வோருக்கு எரிசக்தி செலவுகளை குறைப்பதற்கான ஒரு படியாகும். இந்த திட்டம் 2026 நடைமுறைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிரதிநிதிகள் சபையின் சுகாதார குழு பெரியவர்களுக்கு கஞ்சா மீதான கட்டுப்பாடுகளை தளர்த்துவதற்கான வரைவு மசோதாவிற்கு ஒப்புதல் அளித்துள்ளது. தற்போது சுவிட்சர்லாந்தில் மருத்துவ நோக்கங்களுக்காக கஞ்சாவை பயிரிடுதல், உற்பத்தி செய்தல், வர்த்தகம் செய்தல் மற்றும் உட்கொள்தல் தடை செய்யப்பட்டுள்ளது. இதனால் நுகர்வோர் தங்கள் பொருட்களை கருப்பு சந்தையில் வாங்க வழிவகுத்தது. பிரதிநிதிகள் சபையின் சுகாதார குழு இந்த சூழ்நிலையை திருப்தியற்றதாக கருதுகிறது. கஞ்சாவை கண்டிப்பாக ஒழுங்குபடுத்தப்பட்ட அணுகல் மற்றும் கட்டுப்படுத்தப்பட்ட சந்தை என்பன பொது சுகாதாரத்தை சிறப்பாக பாதுகாக்கும், இளைஞர்களின் பாதுகாப்பை வலுப்படுத்தும், அத்துடன் பாதுகாப்பை மேம்படுத்தும் என்றும் அது நம்புகிறது. நுகர்வு ஊக்குவிப்பதை தவிர்ப்பது இந்த திட்டத்தின் நோக்கம். கஞ்சா பொருட்கள் லாபத்திற்காக விற்கப்படக்கூடாது, அத்துடன் ஊக்க வரிக்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும் எனவும் சுகாதார குழு சுட்டிக்காட்டியது. இந்த மாற்றம் சட்டம் மற்றும் ஒழுங்குபடுத்தப்பட்ட வழிகள் மூலம் பெரியவர்களுக்கு கஞ்சாவை மேலும் அணுகக்கூடியதாக மாற்றுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இது கருப்பு சந்தையின் செல்வாக்கை குறைக்கிறது. அதிகப்படியான நுகர்வை ஊக்குவிப்பதற்கும் கஞ்சா விற்பனை லாபமீட்டும் நிறுவனமாக மாறாமல் இருப்பதை உறுதி செய்வதற்கும் ஊக்க வரியை அறிமுகப்படுத்துவது நோக்கமாக உள்ளது.
இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.